ஒரு சிறந்த கட்டுமான நிறுவனம் எப்படி இருக்கணும்? தரமா இருக்கணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும், டைமுக்கு டெலிவரி கொடுக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ்டாவும் இருக்கணும். அப்ப உங்களுக்கான பெர்ஃபெக்ட் சாய்ஸ் நம்ம B H K construction மற்றும் applications. Certified civil engineers, online project application, முன்னூறுக்கும் மேற்பட்ட குவாலிட்டி செக், டைமிங் டெலிவரி. அது மட்டும் இல்லைங்க, உங்க வீடு எப்படி வரப்போகுதுங்கிறத அட்வான்ஸா விஆர் டெக்னாலஜி மூலமா two D three D animation மாடலா நீங்களே பார்க்க முடியும். ஆமாங்க, உடனே கால் பண்ணுங்க. உங்கள் கனவு இல்லத்திற்கான கட்டுமானம் அற்புதமாகவும் அழகாகவும் வாஸ்து முறைப்படியும் எக்ஸலண்ட் இன்டீரியர் ஒர்க்ஸோட சூப்பரா பண்ணி கொடுக்கறாங்க. ஸ்கொயர் ஃபீட் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மட்டுமே. நம்ம B H K construction மற்றும் அப்ளிகேஷன்ஸ், இலக்கம் ஒன்றின் கீழ் ஒன்று, Reddy Nagar, E B colony, Olaiyur main road, K K Nagar, Trichy. மேலும் தொடர்புக்கு eight zero five six three triple eight zero nine.